கோமதி அப்படியே புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ இவ இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா இருக்காங்க. ராஜி வராங்க, வந்து கேட்குறாங்க, அத்தை இன்னைக்கு நான் சமையல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏ வேணாண்டி நானே பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அத்தை பரவாயில்ல நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சோகமா இருந்தா சமையல் பண்ணக்கூடாதா என்ன, நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல நான் காரக்குழம்பு வைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அரசி சொல்றாங்க, காரக்குழம்பா, நேற்று தானே நீங்க காரக்குழம்பு வச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி சரி அத்தை, எனக்கு அந்த ஒரு குழம்பு தான் தெரியும், வேற ஏதாவது குழம்பு வைக்கணும்னா நீங்க சொல்லி கொடுங்க, நான் அதே மாதிரி பண்றேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. நீ அப்படி பண்றதுக்கு அந்த குழம்ப நானே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வீட்டில் பேசிட்டே இருக்காங்க. பாண்டியன் எப்பவும் போல கடையில இருக்காரு. அங்க கதிர், சரவணன் எல்லாருமே சேர்ந்து கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து போலீஸ் வராங்க. போலீஸ் ஜீப்பை பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே எழுந்துக்கிறாங்க. போலீஸ் ஜீப்லாம் இங்கேயா வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள உள்ள போலீஸ் போறாங்க. அங்க கோமதியை பாக்குறாங்க. இங்க யாரு கோமதின்னு கேக்குறாங்க. நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி யாரு, அரசு யாரு, எல்லாரையும் நான் அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக எல்லாரையும் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேக்குறாங்க. உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்க சம்மந்தி கொடுத்துருக்காங்க, அதனால நான் வந்து கூட்டிட்டு போறேன், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறாங்க. கோமதியோட அம்மா ஓடி வராங்க. எதுக்காக என் பொண்ணை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏதோ எங்க அந்த சம்மந்தி இருக்காங்களா, அந்த தங்கமயிலோட அம்மா அப்பா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஐயோ ஐயோ என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, அவங்க எதுவுமே பண்ணல, அவங்கள கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருமா, எதுவாக இருந்தாலும் நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசு, இங்கெல்லாம் எதுவுமே நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சேர்ந்து கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறாங்க. 3 பேருமே சேர்ந்து பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. பாண்டியன் கடையில இருக்காரு. அதே மாதிரி போலீஸ் போய் நிக்கிறாங்க. பாண்டியன் உங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்கிறாரு. இங்க யாரு கதிர், சரவணன் 3 பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மேடம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக எங்களை வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு கேட்கிறாரு. உங்களோட சம்மந்தி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அதனால எல்லார் பேரும் அதுல இருக்கு, எந்த பேர்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நாங்க விசாரிக்கிறோம், அதனால நீங்க 3 பேரும் வாங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாண்டியனுக்கு கோவமா வருது. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, கடை நடத்திட்டு இருக்கோம், இப்ப கடையை மூடிட்டு வர முடியுமா? ஆமா மூடிட்டு தான் வரணும், வேற என்ன பண்ணணும், நீங்க ஈவினிங் மூடுவீங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அப்படியே கத்துறாங்க. டேய் கடையை மூடிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து ஏறத்துக்காக நிக்கிறாங்க. ஏறுறீங்களா இல்லை பிடிச்சி ஏத்தணுமா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இங்க பாருங்க மேலெல்லாம் கை வைக்காதீங்க, நானே ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஏறுறாரு. ஏறி போறாரு. 3 பேருமே சேர்ந்து போறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போயிட்டு ஒரு ஓரமா அங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கே நின்றுட்டே இருக்காங்க. பார்த்தா அங்கே கோமதி, அரசி எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அப்பா அங்கே பாருப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஓடி போறாங்க. போயிட்டு கிட்ட கேட்குறாங்க, ஏ கோமதி நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க என்ன இங்கே பாருங்க, அரசிய ராஜி எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே அழறாங்க. உடனே பாண்டியனுக்கு கோவமா வருது. எதுக்காக மேடம் இப்படி பண்றீங்க, எங்களை கூட்டிட்டு வந்தீங்க சரி, எதுக்காக சின்ன பொண்ணு வீட்டில் படிக்கிறவா அவளெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் அப்படியே கோவமா கேட்குறாரு. அதுக்குள்ள எல்லாருமே வராங்க. இங்க பாருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. சரவணனுக்கு கோவமா வருது. ஏய் நீங்கெல்லாம் மனுஷங்களா? அதுவும் சின்ன தங்கச்சியெல்லாம் கொண்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கீங்க அப்படின்னு அடிக்க போறாரு. பாத்தீங்களா பாத்தீங்களா மேடம், உங்க எதிர்க்கவே போட்டு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ள அந்த போலீஸ் சொல்றாங்க, ஆமா என்ன நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்க, இங்கேயே மேலே கை வைக்கிற, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா உனக்கு, அவ்வளோதான், நீ மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது, விசாரிக்க தானே கூட்டிகிட்டு வந்திருக்க, உனக்கு என்ன இவ்வளோ திமிரு அப்படின்னு அப்படி மிரட்டுறாங்க சரவணனை. ஐயோ ஐயோ அப்படிதான் மேடம் பண்றாங்க, என் பொண்ணு 80 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்த கொடுமைப்படுத்துறாங்க, நகை வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு என் பொண்ணை அனுப்பிட்டாங்க மேடம். என் பொண்ணு ஒரு அப்பாவி புள்ள பூச்சி, ஒன்றுமே தெரியாது, என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிட்டு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க மேடம். மேடம் எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும் மேடம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா அப்படியே அழறாங்க. ஆமாம் மேடம், இவன் இப்போ அடிக்கிறான்ல, வீட்டுக்கு போகும்போது பெரிய அண்டானை தூக்கி கூட என் தலையில் அடிக்க வந்தான் மேடம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் எதுவாக இருந்தாலும் விசாரிப்போம் சரிங்களா, இங்கே யாரையும் அனுப்ப முடியாது. அதுக்குள்ளே அங்கே வந்து செந்திலையே சேர்த்து கூட்டிகிட்டு வராங்க. டேய் நீ எங்கடா இங்கே வந்த அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா என்னையும் சேர்த்து தான்ப்பா அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, ஏதோ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு, நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் எல்லார் பேர்லேயும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸோ எல்லாரையும் நாங்கள் விசாரிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளிர் போலீஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் எனக்கு ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும் மேடம், என் பொண்ணு பாவம் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் குடும்பக்காரங்க, என் பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீங்கள் அதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அந்த மாதிரி நாங்கள் பணம்லாம் கேட்கவே இல்லை, வரதட்சணை நாங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சரவணன் பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் போயிட்டு உங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் பொண்ணு சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா அப்பா போகிறாங்க அவங்க பொண்ணை கூப்பிட.